காராமணியில் முக்கியமாக என்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல ஒரு கப் அளவு சமைக்கப்பட்ட காராமணி, அதாவது ஒரு பெரிய சைஸ் கப்பு கூட இல்லை, மீடியம் சைஸ் அளவு கப்பு, ஒரு 150 கிராம் தோராயமாக இருக்கும்னு வைத்துக்கோங்களேன். இந்த ஒரு கப் அளவு காராமணி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னும் போது அந்த ஒரு நாளுக்கு தேவையான 88% ஃபோலேட் ஊட்டச்சத்து உங்கள் உடலுக்கு போய் சேர்ந்துரும். 88% ஃபோலேட் ஊட்டச்சத்து அப்படின்றது நம்ம உடம்புக்கு போயிடுச்சு அப்படின்னாலே ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க முடியும். ரொம்ப குறிப்பாக அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பாதிப்பு வராமல் தடுத்து நம்ம ரத்தத்தில் எப்போவுமே ஹீமோகுளோபின் அளவையும் கரெக்டான அளவில் பராமரிக்கும். ஏன்னா இதில் ஃபோலேட் மட்டும் கிடையாது, அதே ஒரு கப் அளவில் பார்த்திங்கன்னா 23% அளவுக்கு இரும்பு ஊட்டச்சத்தும் இருக்குது. இந்த இரும்பு ஊட்டச்சத்து, ஃபோலேட் இது ரெண்டுமே நமக்கு உடல் சோர்வு தெரியாமல் எப்போவுமே டயர்ட்னஸ் தெரியாமல் பார்த்துக்கும். அதே சமயம் ஹீமோகுளோபின் அளவை கரெக்டான அளவில் பராமரிக்கும். அனீமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும்